நீட் தேர்வு முறைகேடு புகார்கள் மீது பதிலளிக்குமாறு தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான நீட் தேர்வு முடிவுகள் கடந்த 4ஆம் தேதி வெளியிடப்பட்டன. அதில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் 67 மாணவர்கள் முதல் மதிப்பெண் பெற்றிருந்தனர். குறிப்பாக அரியானா மாநிலத்தில் ஒரே தேர்வு நடுவத்தில் எழுதிய 6 பேர் 720 மதிப்பெண்கள் பெற்றிருந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியது. மேலும் கருணை மதிப்பெண்கள் என்ற பெயரில் 1500 மாணவர்களுக்கு முறைகேடாக கூடுதல் மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் புகார் எழுந்தது. எனவே மே மாதம் நடத்தப்பட்ட நீட் தேர்வினை ரத்து செய்துவிட்டு மறுதேர்வு நடத்த வலியுறுத்தி நாட்டின் பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் விக்ரம்நாத் மற்றும் சந்தீப் மேத்தா ஆகியோர் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மறுதேர்வு நடத்துவது தொடர்பாக கோரிக்கை குறித்து பதிலளிக்குமாறு தேசிய தேர்வு முகமைக்கு நீதிபதிகள் ஆணையிட்டனர். அதே நேரத்தில் மருத்துவர் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு நடத்துவதற்கு தடை விதிக்க மறுத்த நீதிபதிகள் அடுத்த கட்ட விசாரணையை அடுத்த மாதம் 8ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். நீட் தேர்வு தொடர்பான அனைத்து மனுக்களும் ஒன்றாக சேர்த்து நடத்தப்படும் எனவும் நீதிபதிகள் அறிவித்தனர்.